Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி 1 கிலோ கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுத்தது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம 3 பட்டை, ஒரு 2 ஏலக்காய், கல்பாசி, அதுக்கப்புறம் மிளகு அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கசகசா, இதெல்லாம் நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயமும் சேர்த்து ஒரு 2 தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய், சின்ன தேங்காயில் அரை முடியில் பாதி, இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இதுதான் நம்ம சிக்கனுக்கு போடுற மசாலா. எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் குக்கர்லேயே இன்றைக்கி செய்கிறேன். ஒரே அடியாக திரும்ப எடுத்து தனித்தனியாக வேக வைக்கல. 4 கிராம்பு, 2 ஏலக்காய், பட்டை போடுறேன். சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூனு, 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூனால். வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் ஒரு 2 ஸ்பூன், இது சின்ன ஸ்பூனு. இது கறி குழம்பு எல்லாத்துக்கும் வைக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி ஒரு சின்ன ஸ்பூன், உப்பு ஒரு 2 ஸ்பூன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை ஊற்றிக்கலாம். தண்ணி வேணுங்கிறத ஒரு 2 டம்ளர் கலந்துக்கலாம். கொஞ்சம் மல்லியில் போட்டு குக்கரை மூடி நம்ம ஒரு 5 விசில் விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையில் நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருந்தோம். அந்த குழம்புலேருந்து கொஞ்சம் கறியை எடுத்து அது 1 கிலோவும் அப்படியே போட்டுட்டோம். நம்ம மதியம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக அதை செஞ்சுக்கலாம் எடுத்து. அது ஒரு ஸ்டைல், கோயம்புத்தூர் ஸ்டைலு. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக நறுக்கி போட்டிருக்கேன். அந்த குழம்புக்கு நான் சின்ன வெங்காயம் போட்டேன். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, நம்ம குழம்பு வச்சிட்டோம், அதுலேருந்து தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சமாக இஞ்சி வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம அடுத்தது கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், எல்லாமே ஏற்கனவே போட்டிருக்கோம். 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக போடுறேன். இது கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி ஒரு 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக உப்பு. குழம்புல இருந்த கறியை எடுத்து போட்டிருக்கேன். இது நல்லது சுருளை வேகட்டும். நம்மளோட கோழி கறி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தொக்கு, பெரட்டல், நாட்டுக்கோழி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப எண்ணெய் இல்லை, குழம்புல இருந்த எண்ணெய் இல்லை, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன், அவ்வளோதான். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு? குழம்புல இருக்கிற கறி தானே நினைக்க வேணாம், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கூட ட்ரை பண்ணால் பண்ணலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு காலையில் செஞ்சுட்டேன். இது அதுக்கப்புறம் இப்போ மதியானம் செஞ்சேன் நாட்டுக்கோழி தொக்கு பொரியல். சிம்பிளாக ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக போட்டு செஞ்சுருக்கேன். சாதம், ரசம். வாங்க எல்லோரும் சாப்பிட்டுக்கலாம்.